சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானான்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் திமுக அரசு ஒரு வேலையை பார்த்துருக்கு. பத்திரிகையாளர்கள் savukku shankar மற்றும் Felix Gerald, redpix Felix Gerald, இவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாட்டில் ஒரு மூத்த பத்திரிகையாளர்கள். ரெண்டு பேருமே மிக துல்லியமான விமர்சனங்களை எல்லாம் வைக்கக்கூடிய நபர்கள், அறிவுபூர்வமான நபர்கள் தான், அறிவுபூர்வமாக விவாதம் செய்யக்கூடிய நபர்கள். அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து பேசினார்கள் என்றால் அவர்களுடைய அந்த பேச்சுகள் எல்லாம் லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் விரும்பி பார்ப்பார்கள். அவ்வளவு துல்லியமான தரவுகள் இருக்கும், கருத்துகள் இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எப்படி செயல்பட்டாங்கன்னா, அதிமுக அரசின் மீது கடுமையான விமர்சனங்களை எல்லாம் வைத்தார்கள், அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைத்தார்கள், துணிந்தென்று பேசினார்கள். அதிமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகள், அவர்களுடைய தவறான செயல்பாடுகள் எல்லாவற்றையும் கடுமையாக விமர்சனம் செய்து பேசினார்கள். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அந்த தேர்தல் நேரத்தில் எல்லாம் அதிமுக வீழ்த்தப்பட்டு திமுக தான் அதிமுகவுக்கு மாற்றாக வர வேண்டும் என்பதிலும் ரெண்டு பேரும் இருந்தாங்க. அது குறித்த செய்திகள் எல்லாருக்குமே தெரியும். நாம் கூட ஒரு சில இடங்களில் பேசியிருந்தோம். கடந்த தேர்தல் பரப்புரையின் போதெல்லாம் இவர்கள் திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற ரீதியெல்லாம் நம்ம நம்மளே பேசியிருந்தோம். அப்படி திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்த திமுகவினுடைய ஆதரவாளர்கள் போன்று அறியப்பட்ட savukku shankar மற்றும் redpix felix Gerald இவங்க இரண்டு பேரையுமே திமுக அரசுக்கு எதிராக பேசிவிட்டார்கள் என்கிற காரணத்திற்காக சவுக்கு சங்கரை கைது செஞ்சு சிறையில் அடைச்சி ரெண்டு முறை அவர் மேல குண்டாஸ். அவர் நேர்காணல் எடுத்தாருங்கிற ஒரே காரணத்திற்காக ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மேல வழக்கு, அவர் சிறையில் அடைத்து அவருக்கு ஜாமீன் கொடுக்க காலம் தாழ்த்தி அவருடைய redpix வலையொலி இருபது லட்சத்திற்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. அந்த வலையொலி முடக்கப்பட்ட செய்திகள், அதை தொடர்ந்து நீதிமன்றம் அவருடைய வலையொலியை மீட்டு கொடுத்தது, இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் வர்றோம். இப்போ ரெண்டு பேருமே வெளியே வந்துட்டாங்க. யார் வெளியே இருந்தால் தனக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்று நினைத்து திமுக அரசு அடக்குமுறையை ஏவியதோ ஒடுக்குமுறையை ஏவியதோ அந்த இரண்டு பேருமே இவர்களுடைய அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் எல்லாவற்றையும் துவம்சம் செய்து இன்றைக்கு வெளிப்படையாக வந்து முன்பை விட வீரியமாக திமுக அரசினுடைய தவறான நிர்வாக சீர்கேடுகளை, இவர்களுடைய தவறான ஆட்சி முறையை கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். முதல்ல ரெண்டு பேருக்குமே வாழ்த்துகள், பாராட்டுகள். ஏன் தெரியுமா? அடக்குமுறை மூலமாக ஒடுக்குமுறை மூலமாக ஒருவருடைய கருத்தை குறைத்து விடலாம், கருத்து சுதந்திரத்தை நெரித்து விடலாம் என்கிற தெனாவட்டில் திமிரில் இது போன்ற வழக்குகளை பதிவு செய்து சிறைப்படுத்தக்கூடிய திமுக அரசுக்கு அடிபணியாமல் ரெண்டு பேருமே முன்பை போல இல்லை இல்லை முன்பை விட இன்னும் வீரியமாக திமுக அரசுக்கு எதிரான செயல்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள் இல்லையா, அதற்காகவே அவர்கள் இரண்டு பேருக்குமே நம்ம வந்து வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. இதில் redpix felix Gerald அவர் பாட்டுக்கு ஒரு வலையொலி வச்சிருந்தார். அவர் redpix ஊடகத்தில் அவர் பேசுவார் சில நேரங்களில் சில செய்திகள் குறித்து.
நேர்காணல்கள் மூலமாக மற்றவர்களுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியிலே எடுத்து கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தார். அவரை வந்து நான் மற்ற ஊடகங்களில் பெரிய அளவில் redpix felix Gerald அவர்களை நான் பார்த்ததில்லை அதிக அளவில். ஆனால் இப்போ வழக்கிலிருந்து அவர் ஜாமீன் பெற்று அவர் வெளியே வந்தார் இல்லையா, வெளியே வந்ததற்கு பிறகு பல இடங்களிலும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை பார்க்க முடிகிறது. பல வலையொலிகளில் பல ஊடகங்களில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் redpix ஊடகத்தை தாண்டி பல ஊடகங்களிலும் வந்து அவர் திமுக அரசினுடைய இந்த நிர்வாக சீர்கேடுகளை பற்றியெல்லாம், திமுக அரசினுடைய அந்த கருத்து சுதந்திரத்தை நெரிக்கக்கூடிய பாசிச போக்குகளை வன்மையாக கண்டித்து ஆணித்தரமாக எதிர்த்து பேசக்கூடிய அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் பார்க்க முடிகிறது. அவர் பாட்டுக்கு ரெட்பிக்ஸில் இருந்திருப்பார். சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் அது. ரெட்பிக்ஸில் மட்டுமே இருந்து பேசிக் கொண்டிருந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்களில் பேச வைத்து தனக்கு தானே குழி தோண்டி புதைத்திருக்கிறது திமுக அரசு. அவர் அண்ணன் seeman அவர்களை எல்லாம் சந்தித்தார் சமீபத்தில். அவர் கூட நெகிழ்ச்சியோடு பேசியிருந்தார். நான் வந்து ஒரு பாதிக்கப்பட்டு அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட அந்த நேரத்தில் ஒரு ஆறுதலாக, ஒரு பெரிய ஒரு ஆறுதலாக ஒருத்தர் நமக்கு நின்னா எவ்வளவு ஒரு வலிமையாக இருக்கும், அப்படி அண்ணன் seeman அவர்கள் என்னோடு நின்றார் என்று அண்ணன் redpix felix Gerald அவர்கள் பேசினார். உண்மையில் அண்ணன் seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் என்னதான் தன்னை விமர்சனம் செய்பவர்களாக இருக்கட்டும், தனக்கு வேண்டியவர் வேண்டாதவர் யாராக இருந்தாலும் சரிதான், அதிகார வர்க்கத்திற்கு எதிராக பேசக்கூடிய ஒரு நபருடைய குரல் வளைகள் நெரிக்கப்படுகிறது, கருத்து சுதந்திரம் பறிக்கப்படுகிறது என்றால் அவர்களுக்கு ஆதரவாக முதல் குரலாக அண்ணன் seeman அவர்களுடைய குரல் தான் இருக்கு. மாரிதாஸ் அவர்கள், மாரிதாசுடைய கருத்தியல் மீது, அவருடைய கோட்பாடுகள், அவருடைய பேச்சுகள் மீது நமக்கு நிறைய விமர்சனங்கள், முரண்பாடுகள் உண்டு. ஆனாலும் மாரிதாஸ் மீது திமுக அரசு பேசினார் என்கிற காரணத்திற்காக அடக்குமுறை ஏவிய போது கூட அண்ணன் seeman அவர்கள் மாரிதாஸ் மீது தொடுக்கப்பட்ட அந்த அடக்குமுறைக்கு எதிராக நின்று பேசினார். அதே போல தான் பத்திரிகையாளர் savukku shankar அவர்கள். savukku shankar வந்து அவரை சொல்ல வேண்டாம், நம்ம நமக்கு அவர் மீது நிறைய விமர்சனங்கள் உண்டு, நிறைய மாற்று கருத்துக்கள், நிறைய முரண்பாடுகள் எல்லாம் உண்டு, அது வேறு. ஆனால் அவருடைய திமுக எதிர்ப்பு இருக்கிறது இல்லையா, மிக துல்லியமாக தனி ஒருவனாக ஒரு எதிர்க்கட்சி செய்வதை ஒரு நபர் தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அது savukku shankar தான். பெண் காவலர்கள் குறித்து அவர் அவர் அவதூறாக பேசிவிட்டார் என்கிற காரணத்திற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து அவரை வந்து சிறையில் அடைச்சாங்க. நம்ம அந்த இடத்தில் savukku shankar பேசியது சரி என்று சொல்லி நம்ம எங்கேயுமே வாதிடலை. அவர் பெண் காவலர்கள் குறித்து பேசினார் என்றால் அவரை அதற்காக நீங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுங்க, அதோடு விட்டுறணும். அதை விட்டுக்கிட்டு கஞ்சா வழக்கு போடுறது, கையை உடைக்கிறது, உண்டாஸ் போடுறது, இதெல்லாம் ஜனநாயக படுகொலை திமுக நடத்துகிறது, இதெல்லாம் கருத்து சுதந்திரத்தின் மீது நடத்தக்கூடிய போர் என்று நம்ம அறிவித்து பேசினோம். இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, savukku shankar கையை உடைச்சதும் வெளியே வந்து அப்படியே அமைதியா இருப்பாரு, கூனி குறுகி விடுவார் என்றெல்லாம் நினைச்சாங்க. அவர் வெளியே வந்ததும் முன்பை விட வீரியமாக திமுக அரசை எதிர்த்து கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறார், கடுமையான விமர்சனங்களை எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறார். என்ன ஒரு ஆறு மாத காலம் என்று நினைக்கிறேன் திமுக அரசு கொஞ்சம் நிம்மதியா இருந்தாங்க, savukku shankar இல்லாமல், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இல்லாமல். அந்த ஆறு மாதத்திற்கும் தேவையான டோஸ் எல்லாம் திமுகவுக்கு இப்போ கூடுதலாகவே அவர்கள் இரண்டு பேர் மூலமாக கிடைத்து வருகிறது. ஏன் சவுக்கு சங்கரையும் redpix felix Gerald அவர்களை பேசி ஒரு காணொலி அப்படின்னா, இது உண்மையிலேயே தேவையான ஒன்று. ஏன்னா இன்னைக்கு எப்படி வட இந்தியாவில் மோடி அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ, மோடி அரசுக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் எல்லாம் மிரட்டப்படுகிறார்களோ, அச்சுறுத்தப்படுகிறார்களோ, அடக்குமுறைக்கு ஆளாக்கப்படுகிறார்களோ, அதே போன்று தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ, பாடுகிறார்களோ, மீம்ஸ் போடுகிறார்களோ, எழுதுகிறார்களோ, போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறார்களோ, எல்லோர் மீதும் அடக்குமுறை, ஒடுக்குமுறை, கைது, வழக்கு இதெல்லாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் துரைமுருகன் அவர்கள், அதே போன்றார் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் மீது பல்வேறு அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் திமுக அரசு ஏவி கொண்டிருக்கிறது. இப்போது வரைக்கும் அண்ணன் துரைமுருகன் அவர்களுடைய அலைபேசியிலிருந்து உரையாடல்கள் ஒவ்வொன்றாக வெளியிடப்பட்டே வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? திமுகவை எதிர்த்து யாருமே பேசக்கூடாது. எங்களை எதிர்த்து நீங்க பேசினா நீ யாரா வேணாலும் இரு, நீ பத்திரிகையாளராயிரு, ஊடகவியலாளராயிரு, நீ எவ்வளவு பெரிய மூத்த பத்திரிகையாளராயிரு, நீ அரசியல் கட்சியினுடைய பிரமுகராயிரு, தலைவராயிரு, யாரா வேணாலும் இரு, எங்களை எதிர்த்து பேசினால் நாங்கள் உங்களை அசிங்கப்படுத்துவதற்கு எந்த எல்லை வரைக்கும் செல்வோம். கஞ்சா வழக்கு போடுவோம், வலையொலி வைத்திருக்கிறீர்களா வலையொலியை முடக்குவோம், பத்திரிகையாளரா பத்திரிகையாளராக நீங்கள் உங்களை இல்லாமலே ஆக்கிடுவோம், பத்திரிகை துறையிலிருந்தே உங்களை நாங்கள் நீக்கி விடுவோம், உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள், உங்களுடைய அந்தரங்க செய்திகள் எல்லாவற்றையும் எடுத்து பொதுத்தளத்தில் நாங்கள் வெளியிடுவோம், அதனால எங்களிடம் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஒரு எச்சரிக்கை. ஆனால் இவர்கள் யாரையெல்லாம் மிரட்டினார்களோ அவர்கள் எல்லோருமே பாருங்க, ஆனால் துரைமுருகன் அவர்கள் திமுக அரசு இவர்களை ஆனால் துரைமுருகன் அவர்களை கைது செய்ததற்கு பிறகுதான் அசுர வளர்ச்சி அடைந்தார். அவருடைய Saattai வலையொலி அதுக்கப்புறமா தான் அதிக அளவில் மக்களிடம் போய் சேர்ந்தது. அதுபோன்றுதான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள், savukku shankar அவர்கள் அடக்க அடக்க திமுக அரசுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லோருமே திமிரி எழத்தான் செய்வார்களே தவிர ஒருபோதும் மண்டியிட மாட்டார்கள், பின்வாங்க மாட்டார்கள். ஒருவேளை இவர்கள் பலரை தங்களுடைய ஆதரவாளர்களாக மாற்றியிருக்கலாம், பல ஊடகவியலாளர்களை, பத்திரிகையாளர்களை. ஏனென்றால் கடந்த ஆட்சி காலத்தில் கடுமையாக ஜனநாயக படுகொலைகளை கண்டித்து கருத்து சுதந்திரத்தை ஆதரித்து பேசக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, இருந்தாங்க, நிறைய போராளிகள் எல்லாம் இருந்தார்கள் பத்திரிகையாளர்கள் என்கிற போர்வையில். அவர்களில் பெரும்பாலான நபர்கள் இன்றைக்கு திமுகவினுடைய ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள். அப்படி திமுகவினுடைய ஆதரவாளர்களாக பல ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் சென்ற நேரத்திலும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, savukku shankar போன்ற பத்திரிகையாளர்கள், அதுபோன்ற பத்திரிகையாளர் மணி அவர்கள், அவரை பற்றி நம்ம வந்து பேசியாக வேண்டும். அடித்து துவம்சம் பண்றாருங்க. திமுகவினுடைய வாரிசு அரசியல் தொடங்கி அவர்களுடைய நிர்வாக சீர்கேடுகள் ஒவ்வொன்றையும் துவம்சம் செய்கிறார் பத்திரிகையாளர் மணி அவர்கள். அவரே திமுகவினுடைய ஆதரவாளர் தான், கடுமையான ஆதரவாளர், அவ்வளவு அதிகமாக ஆதரிச்சாருங்க திமுகவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக நிறைய பேசினார். அவருக்கு தொடர்ந்து திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு கூட திமுகவை வந்து ரொம்ப அதிகமாக பேசினார். யாரு? பத்திரிகையாளர் மணி அவர்கள். அவரே இன்னைக்கு திமுகவினுடைய நிர்வாக சீர்கேடுகளை எல்லாம் தட்டி கேட்கிறார், துணிந்து நின்று கேள்வி எழுப்புகிறார். அவரை திமுகவினுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள் இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் ஆபாச ரீதியான தாக்குதல்கள், தனிநபர் விமர்சனங்கள் எல்லாம் தொடுத்து அவரை வந்து ஒரு பத்திரிகையாளரே இல்லை என்பது போன்று அவரை பற்றி எல்லாம் எழுதுறாங்க. இதே திமுகவை சார்ந்தவர்கள் தான் பத்திரிகையாளர் மணி அவர்களை கொண்டாடினார்கள். திமுகவை ஆதரித்து பேசினா கொண்டாடுவாங்க, அதே திமுக செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் தட்டி கேட்டால் உடனே காலில் போட்டு மிதிப்பாங்க. உண்மையிலே இன்றைக்கு திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய, திமுகவுக்கு எதிரானா ஏதோ உள்நோக்கத்தோடு திமுகவுக்கு எதிராக பேசுபவர்களை சொல்லலை, உளமாற திமுக அரசினுடைய தவறான நிர்வாக சீர்கேடுகளை நடுநிலை தன்மையோடு எதிர்த்து நின்று பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் ரொம்ப குறைவான நபர்கள் தான் இருக்கிறாங்க. ஐயா ஏகலைவன் போன்றவர்கள் மூத்த பத்திரிகையாளர், அவரெல்லாம் தொடர்ந்து திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை எல்லாம் தட்டி கேட்டுதான் கொண்டிருக்கிறார். இது போன்ற பத்திரிகையாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இது போன்ற பத்திரிகையாளர்களை திமுக அரசு அச்சுறுத்தும், மிரட்டும், எல்லாமே செய்யத்தான் செய்யும். ஆனால் என்னதான் மிரட்டல் வந்தாலும், என்னதான் அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் எல்லாம் வந்தாலும் அது எல்லாவற்றையும் தூக்கி ஓரமாக வீசிவிட்டு மறுபடியும் அவர்கள் திமுகவுக்கு எதிரான தங்களுடைய ஆணித்தரமான கருத்துக்களை, திமுகவுக்கு எதிரான கருத்து என்று சொல்ல முடியாது, திமுக ஜனநாயக விரோத செயல்களை செய்கிற போது, கருத்து சுதந்திரத்தை பறிக்கிற போது அது தவறு என்று உணர்ந்து அதற்கு எதிராக நிற்கக்கூடியவர்கள் எல்லோருமே பாராட்டுக்குரியவர்கள். இது போன்ற நபர்கள் உருவாக்கப்பட வேண்டும். இது போன்ற பத்திரிகையாளர்கள் குறைவு. அதிக அளவில் இது போன்ற நபர்கள் பத்திரிகை துறையில் வரணும். ஏன்னா பத்திரிகை துறை, ஊடகத்துறை என்பது எப்போதுமே ஒரு எதிர்க்கட்சி போன்றே இருக்க வேண்டும். அவர்கள் ஒரு அரசு இருக்கிறது என்றால் அரசினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டவும் வேண்டும் நியாயமான முறையில். அதே நேரத்தில் அரசு சரியான வேலையை செய்துன்னா அதை பாராட்டவும் வேண்டும். அரசு தடம் புரள்கிறது என்றால் அரசை விமர்சனங்கள் மூலமாக நெறிப்படுத்தவும் வேண்டும். அதுதான் ஒரு ஊடகத்தினுடைய, பத்திரிகையினுடைய, பத்திரிகையாளர்களுடைய வேலையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு அப்படி இல்லை. அரசை எதிர்த்து பேசினாலே கைது, சிறை என்கிற ஒரு அடக்குமுறையை தான் திமுக அரசு ஏவி கொண்டிருக்கிறது. திமுகவினுடைய இந்த அடக்குமுறை, ஒடுக்குமுறை இதெல்லாம் நீடிக்காது, இதெல்லாம் நீடிக்காது. மூன்றாண்டு காலம் கடந்து விட்டது. மூன்றாண்டு காலம் இந்த திமுகவினுடைய ஆட்சி நீடித்ததே பெரிய பெரிய விஷயம்தான். இன்னும் ஒரு ஒன்றரை ஆண்டு காலம்தான். இந்த ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு பிறகு அடுத்த சட்டமன்ற தேர்தல். அந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக செய்த இந்த அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், அராஜகம், இவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களுக்கு எதிராக இவர்கள் எடுத்த அந்த அடக்குமுறை ஆயுதம் இருக்கிறது இல்லையா, அந்த அடக்குமுறை ஆயுதமே திமுகவினுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதும்.